Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. மதுரையில Sri Fashion எங்க இருக்குன்னா திருப்பாலை, திருப்பாலை புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல ஃபிளைஓவர் பிரிட்ஜ் இருக்கும். அதுல pillar number one one seven, pillar number நூத்தி பதினேழு. அதுக்கு ஆப்போசிட் சைடுல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அதை ஒட்டி திருப்பாலை பிரதான சாலை ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா fifth right Velnagar main road. அங்கனுக்குள்ளேயுமே நம்மளோட Sri Fashion board இருக்கும். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மஹால். அங்கனுக்குள்ளேயுமே உங்களோட கன்வீனியன்ட்காக ஒரு Sri Fashion board வச்சிருப்போம். அது பக்கத்துல தான் Sri Fashion boutique இருக்கு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். இன்னைக்கு நம்ம Sri Fashionல பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இதெல்லாம் ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. அது ரோமன் சில்க் மெட்டீரியல், அது ஃபுல் செட் கலெக்ஷன். சூப்பரா இருக்கு ஃபேப்ரிக் எல்லாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆனா ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சாஃப்டான ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண மாதிரி இந்த மாதிரி யூ கட்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு சான்ஸே கிடையாதுங்க. அவ்வளவு அழகா இருக்குது. இது ஃபுல்லா மல்டி கலர்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்குது. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த ஒரு மல்டி கலர்ல ஒரு புட்டாஸ் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகா அந்த எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் கூட வந்துடும். வித் லைனிங்கோட இருக்குங்க. இது ஃபுல்லா லைனிங்கோடய வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட். பேண்ட்லயுமே அந்த கீழே வந்து அழகா அந்த எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு ஷாலுமே ஒரு சில்வர் லேசர் கூட கொடுத்துருக்காங்க. ஒரு டூயல் ஷேட்ல ஒரு லென்த்தியான ஒரு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. இதுல எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். இதெல்லாம் ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸே கிடையாது. இதுல என்ன கலர்ஸுமே அவைலபிளா இருக்குது. ஒரு அழகான ஒரு ராணி பிங்க் ஷேடு, ஒரு லைட் பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. இது பீகாக் ப்ளூ மாதிரி. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. Price just four ninety five மட்டும்தான். எம் டூ டபுள் சைஸ் அவைலபிளா இருக்கு. Sri Fashion next பாக்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் பாக்குறோம். கலர் ஷேடும் ஒரு அந்த ரோஸ் மில்க் கலர் வாங்கலாம், அந்த மாதிரி கலர் ஷேட்ல இருக்குது. பியூட்டிஃபுல்லா இருக்குது. ரொம்ப சாஃப்டான ஒரு Roman silk material. Neck pattern பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. அதுல ஃபுல்லா அந்த சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குது. ஸ்லீவ்லயுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்து அந்த ஸ்லீவ்ல இருக்கும். இதுக்கு இன்டர்லாக்குமே இருக்கும். அதே மாதிரி டாப்போட பாட்டத்துலயுமே அழகா அந்த எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். இது வித் லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும். இது பேண்ட்.
பேண்ட்டு ஷால் மட்டும் பார்த்தீங்கன்னா அழகா ஒரு டிஜிட்டல் துப்பட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன்லாம் அழகா இருக்கு பாக்குறதுக்கே. ஒரு ஆர்கான்சா மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான். ரெண்டு கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ஒரு எல்லோ கலர் ஷேட் இருக்குது, ஒரு பிஸ்தா கிரீன் இதோட ஷாலு, ஒரு பிஸ்தா கிரீன் இருக்குது, ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ ஷேட் இருக்குது. மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா செவன் டபுள் நைன் மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபுல் செட் கலெக்ஷன் பார்க்குறோம். கலர் ஷேட ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு மெரூன் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண மாதிரி இந்த மாதிரி அழகான குட்டி குட்டி பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது ஃபுல்லாக கொடி மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே ஹேண்ட் ஒர்க் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா அழகான குட்டி குட்டி பேர்ல் ஒர்க் பண்ணிருக்காங்க. இது ஃபுல்லா த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. இது பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அழகான கிறிஸ்டல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்டான Roman silk material. Three four sleeve வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே அழகா ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலர்ல ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். எல்லாத்துலயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க. இது பேண்ட்டு, பேண்ட்லயுமே கீழே அந்த அழகான அந்த ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க கோல்டன் கலர்ல. ஷால் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆர்கான்சா மெட்டீரியல் ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன்ல சூப்பரா இருக்கு. கீழேயுமே ஒரு சின்ன டசல்ஸுமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல். இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் நைன்டி மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ரோமன் சில்க் மெட்டீரியல பார்க்குறோம். நெக் பேட்டர்ன் மாதிரி அந்த மாதிரி we neck பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. இப்போ ட்ரெண்டியான ஒரு we neck பேட்டர்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே ஒரிஜினல் மிரர் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒரிஜினல் மிரர் இதெல்லாம் குட்டி குட்டி பேர்ல் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இது ஃபுல்லாக கிறிஸ்டல் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். பாடி ஃபுல்லாமே அதே மாதிரி அந்த பாசி வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. கலர்ஃபுல்லான மல்டி கலர்ல ஒரு பாசி வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். வித் லைனிங்கோட வந்துடும். இது டாப்பு, இது பேண்ட். ஷால் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பனாரசி ஷால்ல கொடுத்துருக்காங்க. மல்டி கலர்ல ஒரு அழகான ஒரு பனாரசி ஷால் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட் நைன்டி மட்டும் தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் பார்க்குறோம். இதுவுமே சேம் ரோமன் சில்க் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. நெக் பண்ண மாதிரி இந்த மாதிரி we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக லேஸ் ஒர்க் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. இதுக்கு ரொம்ப ஒரு ஃப்ளவர் டிசைன் ஒரு எம்போஸ் ஆகி தெரியுது. இந்த ஃப்ளவர் அழகா எம்போஸ் ஆகி அழகா தெரியுது. கீழே அழகா ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லீஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைன் ரொம்ப அழகா இருக்குது. ஒரு சாஃப்டான ஒரு Roman silk material. Three four sleeve இருக்கும். அந்த ஸ்லீவ்லுமே அழகா ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கட் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. அந்த டாப்போட பாட்டத்திலே இந்த கட் ஒர்க் வரும், கேரி ஆகும் அழகா.
இதுலயுமே அழகா லைனிங் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான ரோமன் சில்க் மெட்டீரியல். இது பேண்ட். பேண்ட் ஷாலுமே ஒரு லென்த்தியான ஒரு கோல்டன் கலர் ஜரி ஒர்க்கோட ஸ்ட்ரைப்ஸோட கொடுத்துருக்காங்க. ஒரு ஷால் சாஃப்டா இருக்கு மெட்டீரியல். பிரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி மட்டும்தான். இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் பார்க்குறோம். இது நல்ல டார்க் கிரீன் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. சேம் ரோமன் சில்க் மெட்டீரியல்ல நெக் பண்ண மாதிரி இந்த மாதிரி பாக்ஸ் டைப்ல நல்ல மல்டி கலர்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அதே மாதிரி பாடி ஃபுல்லாமே அந்த ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல அழகா அந்த டைமண்ட் ஷேப்ல இந்த மாதிரி மல்டி கலர்லயே ஒர்க் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கு. த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே அழகா ஒரு சின்ன லேசர் கொடுத்துருப்பாங்க, எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இது டாப்பு, டாப்ல லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். இது பேண்ட். பேண்ட்லயுமே அழகா அந்த சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டிஜிட்டல் துப்பட்டா கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரல் டிசைன்ல அழகா இருக்குது. அந்த ஷால்லுமே அழகா அங்க ஃபுல்லாமே இந்த லைனிங் கொடுத்துருப்பாங்க. சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். ஜமிக்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தா ஜஸ்ட் நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் பார்க்குறோம். நல்லா கிரே கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இது பிளாக் கலர்னு சொல்ல முடியாது, நல்லா கிரே கலர் மாதிரி இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலர் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பிங்க் அண்ட் ரெட் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அந்த கிரேக்கும் அந்த மல்டி கலர் ஒர்க்குக்கு ரொம்ப கான்ட்ராஸ்டா அழகா இருக்கு பார்க்கவே. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. குட்டி குட்டியா ஜமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகா அந்த ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். டாப்பு, இது பாட்டம். பாட்டத்துலயுமே லைனிங் வந்துடும். என்ன பாட்டத்துலயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க, இன்டர்லாக்கும் கொடுத்துருப்பாங்க. நல்ல சூப்பரான குவாலிட்டியில குவாலிட்டியில இருக்குது. இது வந்து டிஜிட்டல் துப்பட்டா வர கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளோரல் டிசைன்லாம் அழகா இருக்கு பார்க்கவே. குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இதுலயுமே எம் டூ டபுள் சைசஸ் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சில்க் மெட்டீரியல் பார்க்குறோம். இது சாஃப்ட் மெட்டீரியல், நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. நெக் பண்ண மாதிரி ஒரு ட்ரெண்டியான ஒரு we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வி நெக்ல இது ஃபுல்லாமே கோல்டன் கலர் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகா இருக்குது. இங்க கூட ஒரு ஃப்ளவர் டிசைன்ல த்ரெட்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல், நல்லா ஷைனிங்கா இருக்கு பார்க்கவே. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன கோல்டன் கலர்ல எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. இது லைனிங்கோட வந்துடும். இந்த கலர் ஷேடே ரொம்ப அழகா இருக்கு. மெஹந்தி கிரீன் வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு கிரீன் கலர் ஷேட்ல இருக்குது. இது பேண்ட் பேண்ட் இருக்கு. இது ஒரு ஆர்கான்சா துப்பட்டா கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு கலர் ஷேடே. இது ஃபுல்லாமே அழகா கோல்டு கலர், ரெண்டு சைட்லயுமே அழகா கோல்டன் கலரும் ஒரு எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க.
மெட்டீரியல் ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இதுலையுமே எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா தௌசண்ட் ஃபிஃப்டி. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன். ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட் ஒரு பிளாக் கலர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கு பார்க்கறதுக்கு. நெக் பண்ணுற மாதிரி இது ஃபுல்லாக கோல்டன் கலர் ஒரு you cut மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு நல்லா கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அழகாக ஜிக்ஸாக் பேட்டர்ல ஒரு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு லேயருக்குமே இது கொடுத்துருப்பாங்க. இது ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இதெல்லாம் ஃபாயில் பிரிண்ட். நல்ல ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியல். இந்த த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லீவ்லையுமே அழகாக எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலேயுமே இன்டர்லாக் இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக் வந்துடும். அந்த டாப்போட பாட்டத்தில் எங்கனக்குள்ளேயுமே அழகாக கட் ஒர்க் மாதிரி கொடுத்து கொடுத்து அதில் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாஃப்டான ஒரு ரேயான் மெட்டீரியல் இருக்குது. ரொம்ப அழகா இருக்குது. மெட்டீரியல் ஒரு சாஃப்டா இருக்கு. பார்த்தாலே தெரியும் ஒரு குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்லேயுமே அழகா அந்த மாதிரி கீழே வந்து ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ல கோல்டு கலர் சரி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஷால் அழகா ஒரு பிளாக் கலர்ல ஒரு ஷிஃபான் ஷால் கொடுத்துருக்காங்க. அந்த ஷால்லையுமே கீழேயுமே அழகா ஒரு கோல்டன் கலர் ஜரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்குது. இதுலயுமே எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. பிரைஸ் பார்த்தா thousand two hundred. Sri Fashion next பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல் ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் பார்க்குறோம். ஒரு அழகான ஒரு lavender colour, light lavender colour ஷேட்ல கொடுத்துருக்காங்க. நெக் பண்ணும்போது we neck பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே மல்டி கலர் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி சில்வர் ஜரியில ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா வந்துடும். கீழே பார்த்தீங்கன்னா அழகான இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது டாப்பு, இதுவுமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும். இது பேண்ட்டு. பேண்ட்லேயுமே அழகா அந்த பாட்டத்துலேயுமே அழகா ஒர்க் கொடுத்துருப்பாங்க. கீழே நெக் பட்டன்ல ஷால் அழகான ஒரு டூயல் ஷேட்ல ஒரு ஷால் கொடுத்துருக்காங்க. ஜரி ஒர்க்கோட ரொம்ப அழகா இருக்குது. இந்த ப்ரைஸ் கேட்டால் நீங்களே ஆசை ஆச்சரியப்படுவீங்க. ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். இதுலேயுமே எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. நம்மகிட்ட ஃபோர் நைன்டி ஃபைவ் ரேஞ்சில் மட்டும் இல்லைங்க, ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரூபா வரைக்குமே கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குது. ஸோ கிராண்ட் கலெக்ஷன் வேணாலும் தவறாம ஸ்ரீ ஃபேஷனை பாருங்க. நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் போய் பாருங்க. ஒரு அழகான ஒரு பீச் கலர் ஷேட் இருக்குது. ஒரு டார்க் சாக்லேட் ப்ரௌன் மாதிரி ஒரு ஷேட் இருக்குது. மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். ஸ்ரீ ஃபேஷன் நெக்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷனுமே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் பார்க்குறோம். இதுவுமே we neck பேட்டர்ல தான் கொடுத்துருக்காங்க. We neck பேட்டர்ல இது ஃபுல்லாக மல்டி கலரை எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இந்த நெக் பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். முதல்ல காமிச்ச நெக் பேட்டர்ன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த நெக் பேட்டர்ன் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இதுலுமே த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். பாடி ஃபுல்லாமே அதே மாதிரி இந்த மாதிரி புட்டாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சில்வர் கலர்ல. கீழே அந்த டாப்போட பாட்டத்துலயுமே அழகான எம்ப்ராய்டரி கொடுத்துருப்பாங்க. மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். லைனிங் இருக்கும். இது டாப்பு, இது பேண்ட்டு. பேண்ட்லயுமே அழகான ஒரு லேஸை கொடுத்துருப்பாங்க.
ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன். ஒரு டூயல் ஷேட்ல ஒரு ஷாலுமே கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு லென்த்தியான ஷாலாக தான் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே எம் டூ டபுள் சைஸஸ் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸே கிடையாதுங்க. ஏன்னா நீங்க ஒரு மெட்டீரியல் எடுத்து கொடுத்து நீங்க ஸ்டிச் பண்ணாலுமே ஒரு மேக்சிமம் அவங்க தையக்கூலி எப்படி நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா கொண்டு வாங்குறாங்க. ஸோ இது ஃபுல் செட் மெட்டீரியல் ஃபுல்லாக ரோமன் சில்க் மெட்டீரியல்ல ஃபுல் செட்டாகவே உங்களுக்கு கிடைச்சிருது அந்த ரேட்ல. ஸோ ஒரு சூப்பரான கலெக்ஷன். இதுலயுமே என்ன கலர்ஸ் அவைலபிளா இருக்கு? ஒரு அழகான ஒரு பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ரெண்டு கலர் அவைலபிளா இருக்குது. ப்ரைஸ் பார்த்தா ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் மட்டும்தான். இந்த வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்ல நீங்கள் கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான கலெக்ஷன் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye. Sri Fashion சார்பாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.